ನುಜದವುನಾ ದಿನ್ನು ವಿತ್ತ ತುಮಿ ಕೆನ್ನಂಗನ್ರಾ ಮೊನ್ನು ತುಮಿ ದಿಲ್ಲಗನ್ ಸೋಡರಿ ಕೊಣ್ಣಿ ಅಬ್ಬು ನಾರಾ ಅಸ್ಕಿತಂಗ ಒಂಟ ಟಾಲಂಗ್ ಸತ್ತ.
ಅಸ್ಕಿದಂಗ ನಮಸ್ಕಾರ.
ತೆಲ್ಲ ತುಮಿ ಭಾರ ಕಳ್ಳಿ.
Sourashtra World Dinesh Babu ಹಿಂದ ಕೋಟ್ ಕಾಯ್ ಸಾತ ಉರಿ ಮೆನದಿ ಅತ್ತವಿ ಟೆಂತ್ ಪ್ಲಸ್ ಟು ಚೋದ ಪಿಲ್ಲನವಿ ಮುದುಲ್ಲ ಥಾಮ್ ಪೊಲ್ಟಂ ಮುದುಲ್ಲ ಥಾಮ್ ಖಣಿನ್ ಘಣಂ ಕಡಿದಿರಾಸಿ ತೆಲ್ಲ ಪಿಲ್ಲನು ಅವಿ ದಕ್ಕಿ ವತಕರಂಜಾರಿಯ ಉಂಟೊಂಡ ಪಿಲ್ಲನ ಅವಿ ಇಂಟರ್ವ್ಯೂ ಹೆಲ್ಲ ಸತ್ತ ಹಿಂದ ಅವಿ ಕೋಟ್ ಅವರಿಯ ಮೆನದಿ ತುಂಗ ಎಲ್ಲ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಸಾತಲು ಕಲೈರಾಯಿ ದೇಡಾ ಪೊಲ್ಡಂ ಅವರ ಮಧುರಂ ಸತ್ತ ಅವರ ದೇಡಾ ಪೊಲ್ಡಮು ದೀ ಪಿಲ್ಲನವಿ ಘಣಂ ಕಡಿದಿರಾಸಿ ತೆಲ್ಲ ದೀ ಪಿಲ್ಲನು ಅವಿ ಹಿಂದವಿ ವೆದುರ್ ವದನ್ ಇಂಟರ್ವ್ಯೂ ಕೆರತ ಅವರಿಯ ಎಲ್ಲ ಪಿಲ್ಲನುಗು ಕೋಣ ವತ್ತಕರಾಸಿ ಕೋಣ ಜವಾಬ್ ಸಂಗರಾಸಿ ಇಕ್ಕದೂರ್ ಅವಿತನು ಅವಿ ಕೋಣ ಘಣಂ ಖರೀದಿರಾಸಿ ಅಂತ ಮಿಸ್ಸೇಂಗನೋ ಅವಸೇಂಗ.
அஸ்கிதங்க நமஸ்கார். மீ அவியனோ மதுரை சௌராஷ்டிரா மேல்நிலைப்பள்ளி தெய்டா பொல்டமனனு தெல்ல பொல்டமோட தலைமை ஆசிரியர் ஜே ஜே ஜோதிகுமார் வத்தக்கரியா. ಅವರ பொல்டம் அவியனோ நூற்றாண்டு விழா கண்ட பள்ளி. தெல்ல பொல்டமோட தாளாளர் ஐயா ஏஆர் ஜெகநாத் ஐயா, நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அஸ்கிதங்க சப்போர்ட்டுமோ ಅವರ பொல்டமைனோ ಚೊಕ್ಕಟ್ சீரும் சிறப்புகன் சல்தவையில் சேர்த்தமனத்தை அஸ்கிதங்கள் தினங்கன் சங்குலாரஸ். அத்த சில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டுமோ அவரை பொல்டம் பத்தாம் வகுப்புமோ தருண்குமார் மனரை படுக்கும், அதாவது கே எஸ் தருண்குமார் மனரை படுக்கும் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மார்க்கு கரியமனத்தை சந்தோஷம் கலரசி.
ನಮಸ್ಕಾರ ಬಾಬು.
நமஸ்கார் தான்.
ತೋರ್ ನಾವು ತೋರ ಯುವಲು ಸಂಗ್ಲ ಬಾಬು.
ಅವರ ನಾವವಿ ಕೆ ಎಸ್ ತರುಣ್ ಕುಮಾರ್. ಅವರ ಗೇರ್ನಾವವಿ ಗೆಡ್ಡಲು. ಅವರ ಗೋತ್ರವಿ ಸೌನಗ ಗೋತಿರಂ. ಮಿಯವಿ ಧರ್ಮಿಯಾ ನತ್ತನ್.
ದರ್ಮಿಯಾನ ಟೆಂತ್ ಮವಿ ಇಕ್ಕ ಮಾರ್ಕ್.
ಮಿಯವಿ ಟೆಂತ್ ಮವಿ நானூற்றி தொண்ணூற்றி ஒரு mark Saurashtra higher secondary school ಚೋದಿರಿಯ ಚೋದಿ first mark நானூற்றி தொண்ணூத்தொரு மார்க் கரியா.
ಅತ್ತ ಟೆಂತ್ ಮವಿ கொள்ள கொள்ளமும் சென்டம்ஸ் கரை.
மியவி மேக்ஸும் சென்டம் கரியா. இங்கிலீஷ் மவி ninety nine mark, social சயின்ஸும் ninety nine marks.
तो அவி கிளாஸும் அவி து கொள்ள மாதிரி அப்சர்வ் கரை கொள்ள மாதிரி அவி து ಚೌದಿಮೋ ಟೆಂತ್ ಮವಿ ತು ಮಾರ್ಕ್ ಹರಸ್ನ கொள்ள மாதிரி ப்ரிப்பேர் கரை எக்ஸாம் குச்சி.
கொல்ல மாதிரிம்னா கிளாஸ் அவி சார் எடுத்த ஒடிச்சு முக்கால்வாசி அப்சர்வ் கத்தி கேர்ஜி உண்டால் தெரியல. அமி இன்டர்நெட்டும் சர்ச் கிடையாதுன்னா அதை பற்றி ஃபுல் ஐடியா போடை நாத்த ஃப்ரீ கன் மென்டல் ஸ்ட்ரெஸ் நாத்த தூது.
ಬಾಬು ಚೊಕ್ಕಟ್ ಸಂಗೇಸಿ ಬಾಬು ಅವಿ ಅದ ಅಮಿ ಇಂಟರ್ನೆಟ್ ಪುರ ಅವಿ கொள்ள மாதிரி யூஸ் கராரு ಚೌದು ಅವಿ ಅಲ್ಲ ಬಾಬು ಅವಿ ಯೂಸ್ ಕರಾಸ್ ಎಲ್ಲ ಅವಿ ನಿಜಂ ಗುಡ್ ಹ್ಯಾಬಿಟ್ ನೆಟ್ಟು ಅವಿ ಚೊಕ್ಕಡ ಅವಿ ಯೂಸ್ ಕಲ್ಲಸ್ ಬಾಬು. ಇಲ್ಲೇ மாதிரி ಅವಿ ಸಕಾಯಿ ಮಧ್ಯಾಹ್ನ ಸೆಕೆಂಡರಿ ಚೊಕ್ಕಡ ಅಬ್ಸರ್ವ್ ಕರೆ ಕರಾಸಿ அப்புறம் ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் நாத்த அவி சோதுனா லெஸ் பில்லன் மெனரியா கதூர் அவி கரியமனதி பாபு அவி ஸ்மார்ட் கன் அவி చదివినో హార్డ్ వర్క్ కెర్రని బాబు స్మార్ట్ వర్క్ కెరీనో కదూర్ అవి బాబు అవరసి.
ಅವರ ತಾಳಾளர் ஐயா நவீனும் ಅವರ நுருன் ಅವರ பிள்ளன்னு பூரா ஜுக்கு புதுரி அவராசனினும் ஃபார் எக்ஸாம்பிள் நிலையூர், சக்கிமங்கலம், திருநகர் இல்லை ஏரியா பூரா அவினும் பஸ் வசதி கெரினோ சேத்த கஷ்டம் போடுற பிள்ளன் பூராகு பஸ்ஸும் அவிஜிக்கினோ சோத்த வச்சு பஸ் வசதி கெரிதீரிய மனத்தமிழி துக்கு சந்தோஷம் இல்லை எல்லா டைமும் கலரலாம்.
பாபு அத்த ஸ்மார்ட் ஒர்க் கெரினோ துக்கதூர் அவி ಅವರಸ್ ಎಲ್ಲೇ மாதிரி दूसरा ஸ்டூடெண்ட் போன చదువునాం நத்த தொர எகே సంగి బాబు ఇంకా టిప్స్ my సంగి.
தெல்ல தெல்ல மென மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் தான் ஃப்ரீகன் சோதனம். உங்கள் கொல்ல டைம் ஜுக்கு கன்வீனியன்ட் கன் சேகி தெல்ல கன்சிஸ்டன்ட் கன் சோதனம்.
கன்ஸ்டன்ட் கன் ஓகே குட் கிளியர் கன் அவி அதாவது அண்டகன் சங்கி அப்படி சுக்கடி அர்த்தவன் சங்கதி சொல்ல பாபு చదువు தவிர தோ दूसरा கொல்லமாம் இன்ட்ரெஸ்ட் சத்த.
చదువు వాలీబాల్ ఇంట్రెస్ట్ అయితే.
வாலிபால், ஓ ஸ்போர்ட்ஸும்.
அவரை பொல்டம் அவினும் மொட்டை கிரவுண்டு சேத்த பிள்ளைங்க களத்தை வச்சு மொட்டை கிரவுண்டு சுற்றி ஜாடும் சாடி ஹார்ட் ஆஃப் the city மஞ்சிரிய மனத்தமிழி சந்தோஷம் கலல்லாரஸ். இதே மாதிரி இல்லை பொல்டம் அவினும் லேப் வசதி சொக்கட் சேத்த. லேப் வசதி முன்னாடி அவினும் physics lab, chemistry lab, biology lab மற்றும் கம்ப்யூட்டர் லேப். கம்ப்யூட்டர் லேபும் கம்ப்யூட்டர் வசதி சாடி சேத இல்லை பூரா கிரிதிரி அவினும் அவரை தாளாளர் ஐயா திரு ஏஆர் ஜெகநாத் ஐயா மனத்தை சந்தோஷம் கலல்லரசி. இதே மாதிரி இல்லை பொல்டம் அவினும் மதிய உணவு திட்டம் மனரி அவினும் அதாவது ஹாஸ்டல் மனுவே இதில் ஹாஸ்டல் அவினும் உண்டால் அவினும் அவரை தாளா கா கர்மவீரர் காமராஜர் அவர் ஸ்கூல் அவரை தான் இதில் சீட்டின் அவர் பொல்டம் சலாரியா ஹாஸ்டல் சீட்டினும் எல்லாமே காவுச்சி தமிழ்நாடு பூரா கல்யாணம் யோசிக்கணும். தமிழ்நாடு பூரா மதிய உணவு திட்டம் காமராஜர் கல்யாணத்தக அடிப்படை அவரை சௌராஷ்டிரா மேல்நிலைப் பள்ளி மெனத்த சந்தோஷம் இணங்கன் சங்குலரசி.
அந்த டென்த்து அது முசர்ரியா அடுத்து ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ ಹೊಳ್ಯದು ತೊರ ಏಮ್ ಕಾಯ.
ప్లస్ టూ ముసడితే కాము చొక్కట్ కట్ ఆఫ్ ఎడి జేఈ ఎగ్జామ్ గిరి ఐఐటి జనంని ఉండ.
அத்தவி பாபு அவி ஐஐடி ஜனம்னி ஆஸ்தப்படுறசி மே இக்க அளவு பாபு அவி இக்க கான்ஃபிடென்ட்டு இக்க ஸ்மார்ட் ஒர்க் ಕೆರಿ பாபு அவி சோதரஸ் பண்ணாத்த இல்லை வத்தாம்பரி கலாரசி பாபுன் இல்லை மாதிரி ஜுக்கு ಅವರ ಪಲ್ಕಾರ ಪ್ರಕಾರ ಅವಿ ಜುಕ್ಕುದ್ರು ಸತ್ತ ತಂಗ ಪೂರ ಭಾರತ್ ಖಾಲಿ ಅಂತ ಒಂಟೇ ಮೋಟಿವೇಶನ್ ಮೇವಿ ಒಂಟೊಂಡ ಸ್ಕೂಲ್ ಜೀನ ಮೇವಿ ಎಲ್ಲ ಸತ್ತ ಬಾಯ್ಸ್ ಸ್ಕೂಲು ಸೈನಿಕ್ ಸ್ಕೂಲು ಆ ಸ್ಕೂಲ್ ಹ್ಯಾಪಿ ಆಗಿ ಅಮ್ಮಿ ಅಥವಾ ಎಲ್ಲ ಪಿಲ್ಲನು ಪೂರ ಆಮಿ ಇಂಟರ್ವ್ಯೂ ಹೇಳತ್ತಲ್ಲ ಅವಿ ಜುಕ್ಕು ಜ್ಞಾನಮ್ಲ ವರಸ್.
ಮಾಮು ತಂಗ ಮಾಯ್ ಬಾಬು ಸಪೋರ್ಟ್ ಕರಾನು ವದ್ಯಾರ್ನು ಕದನು ಸತ ಹಿಂಗ ಪಸ್ಕಳ behind the screen ಅವಿ ಜುಕುದನು ಅವಿ ಕಾಮ್ ಕೆಲ ಉಂಟೋಣದನು ಉಂಟೋದನು ಹಾಲ್ಡಿಸ್ ಇಲ್ಲ ಬಾಬು ಅವಿ ಇಕ್ಕದನು ಮೊದಲ ತಾಮ್ ತೆರೀನು ಹಂಗೊಂಡ ಇಂದ ಇಂಟರ್ವ್ಯೂ ದಿರಸಿ ಇಲ್ಲ ಬಾಬು ಖಂಡಿತ ನವಿ ಒಂಡ ಮಾಮು ಇದಂಗ ಗಣಂ ಖಡಿದೈ ಮಿನಿಮಿ ಮಲಾರ ಬಾಬು ಸ್ಕೂಲಮ್ಮು கொள்ள அளவு தோ வத்தியார்னு அவி கொள்ள மாதிரி தோ டீச் கரைனு கது கொள்ளி அவரி.
ಅವರ ಪೊಲ್ಡಮು ಕಾಮ್ ಕರರೆ ವದ್ಯಾನ ಅಸ್ಕಿದನು ಜುಕ್ಕು ಅನುಭವಂ ಸೇತನು. ತೆಲ್ಲ ವದ್ಯಾನ ಅವಿನು ಅನುಭವಂ ಐನ್ ತೆಲಂಗ ಅನುಭವಂ ಅವಿನು పిల్లను అవిను తెల్ల రీచ్ ಹೋತ ಮಾರಿ పిల్లను చొక్కొని మరియం టీచ్ కరరియా వద్యాను ఘనం సేతదాను పిల్లను మళ్ళీ ఘనం అబ్బత మారి ಅವರ ವದ್ಯಾನ ಚಲ್ತಗಲಿ ಸೇತಮಣಿ ಮಲ್ಲಿ.
ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಸ್ಕೂಲುಮು ಫಸ್ಟ್ ಮಾರ್ಕ್ ಎಡತ ಅವರ ಕರಸ್ಪಾಂಡೆಂಟ್ ತಿರು ಎ ಕೆ ಜಗನ್ನಾಥಯ್ಯ. ಅವರ ಮಿಚೋತಲ್ ಹೆಚ್ಚಂಗುಣದೇ ತಿರು ವಿ ಕೆ ಶ್ರೀನಿವಾಸನ್ ಸರ್. ಅತ್ತ ಹೆಚ್ಚಂಗದ ತಿರು ಜೆ ಜೆ ಜ್ಯೋತಿಕುಮಾರ್ ಸರ್. ಅವರ ಎ ಎಚ್ ಎಂ ತಿರು ಜೆ ಕೆ ಮೋದಿಲಾಲ್ ಸರ್. அடுத்த ஒரு கிளாஸை அஸ்கி வத்தியார்னு ಚೊಕ್ಕಟ್ ಸಪೋರ್ಟ್ ಕೆರಿ ಎಂಕರೇಜ್ ಕೆರಿಯ. ಹಣ್ಣನ ಮಿಸ್ಟೇಕ್ ಹರೆ ಕಾಮ್ಲಿ ಎಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ಕರ್ತ ಕಾಯ್ ಕಾಯ್ ಗನಗೆ ಅಸ್ಕೆ ಕರಣ್ ಕಾಯ್ ಹೆಲ್ಪ್ ಪುಸೆ ಕಾಮ್ಲಿ ನೀ ಮನ್ನಾತ ಕೆರನ್. ಅಂತ first mark second mark ಅವ್ರ ಹೆಂಗಸ್ಕಿ ಕನ್ಸೆಸಸ್ ಕನ್ಸೆಷನ್ ಕೆರಿ ಚೊಕ್ಕಟ್ ಚೋದಾಡರಿಯ. ಕಾಯ್ ಸ್ಟಡಿ ಮೆಟೀರಿಯಲ್ಸ್ ಮೈ ಕಾಮ್ಲಿ ಚೊಕ್ಕಟ್ ಹೆಲ್ಪ್ ಕೆರನ್.
ಸಿಕ್ಸ್ತ್ ರೀ ಅದ ಟೆಂತ್ ಅವರಸಿ ಉಂಟ ಉಂಟ ಕ್ಲಾಸಮು ಕೊಲ್ಲ ಗ್ರೇಡ್ ಕಡೆ ಕೊಲ್ಲ ಮಾರ್ ಫಸ್ಟ್ ಮಾರ್ಕ್ ಅಸ್ಕಿ ವಾಲಂ ಫಸ್ಟ್ ಮಾರ್ಕ್ ಕಡೆಯಾಗಿ ಪಣ.
ಮೇವಿ ಕೆ ಜಿ ರಿ ಏಯ್ತ್ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ಲಿಂಗು ಅಳಗುಮಲರ್ ಮೆಟ್ರಿಕ್ಯುಲೇಷನ್ ಸ್ಕೂಲ್ ಸ್ಕೂಲ್ ಮೈ ಚೋದಿರಿ.
ವಾಟ್ಸದ?
ತೆಲವಿ ಸಿವಗಂಗೈ ಮಣಲೂರು ಸದ್ದ.
ಓ ಸರ್ಕಸ್.
ಅತ್ತ ನೈನ್ತ್ ಮವಿ ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಹೈಯರ್ ಸೆಕೆಂಡರಿ ಸ್ಕೂಲ್ ಚೋದಿರಿಯ. ನೈನ್ತ್ ಅವೇಟ್ರಿ ಮಿ ಫಸ್ಟ್ ಮಾರ್ಕ್ ಹರಿಯ.
ಓ.
ಟೆಂತ್ ರಿ ಟೆಂತ್ ಲಂಗು four ninety one marks first mark ಮಿ ಹರಿಯ.
ಓಕೆ, ಮೊದಲವಿ
ते ಮುಲ್ಲವಿ ಟಾಪ್ ಫೈವ್ ರವು.
ಟಾಪ್ ಫೈವ್ ರೀ ಅತ್ತವಿ ಸ್ಕೂಲ್ ಫಸ್ಟ್ ಅವರಸ್.
ಹೈ.
ಗ್ರೇಟ್ ಗ್ರೇಟ್ ಬಾಬು. ಅದು ಚುಕ್ಕಡವಿ ತು ವತಾಮ್ ಸರ್ಕಸಿ ಚೋದುಮ್ ಸರ್ಕಸಿ ಒಂಟೊಂಡಮಾಮ್ ತವಿ ಚುಕ್ಕಡವಿ ಪ್ಲಾನ್ ಕೆರಿ ಕರರಸ್.
ಹ್ಮ್.
ಲಗನ ಅವಿ ಸ್ಮಾರ್ಟ್ ವರ್ಕ್ ಮಾಡನು ಜುಗುದನು ಅವಿ ಸುಲಭ ಚಾರ್ ಗಂಟೆ ಪಾಂಚ್ ಗಂಟೆ ಕೂಡಿ ಹಾರ್ಡ್ ವರ್ಕ್ ಗನ್ ಚೋದನ್. ಅದಾವುದು ಡಿಪ್ರೆಷನ್ ಸಂಗಾಡಿ ಚೋದತಲ್ ಸಕಾಯಿ ಎಲ್ಲ ಹಿಂಗುಣ.
ಹೈ.
మీ తప్పు మనరియనా ಇಲ್ಲ ಜುಗುದನು ತೆಲ್ಲ మీ ಕಲ್ನಾತ ಅವಿ ಚೋದರಿಯ. ಬಟ್ ಅವಿ ತು ಡಿಪ್ರೆಷನ್ ಏನಾತ ಒಂಟೊಂಡ ಶೆಡ್ಯೂಲ್ ತೈವಿತ್ತು ಅವಿ ಚೋದತಲು ಚೋದಿನು ಇಕ್ಕ ಮೊದಲ ಥಾಮ್ ತೆರೀನೋ ಅಸ್ಕೆದಂಗ ತು ಘನಂ ಕಡಿತಿರಸಿ.
ಹೈ.
ಜುಕ್ಕು ಸಂತೋಷ. ಅವರ ಸಮೂಹಮು ಎಲ್ಲಮಾಮು ಅವರ higher secondary school Saurashtra boys ಸ್ಕೂಲುಮು ಅವಿ ಜುಕ್ಕು ಘನಂ ಕಡಿತಿರಸಿ. ಅವರ ಎ ಕೆ ಆರ್ ಸರ್ ಹಂದ ಅಸ್ಕಿದಂಗ ಮಿ ಅವಿ ಜುಕ್ಕು ವಿಶ್ವಾಸ.
ಹ್ಮ್.
அத்தாவி பாபு ಚೊಕ್ಕಡ ಯುವಕ ಕೆರಸಿ எங்க பேரண்ட்ஸ் அவராசி எங்க ஜல் மீடியாவி அவன்ட யுவர் பொசலிನು. நமஸ்கார் சார்.
நமஸ்கார் சார்.
துர யுவನು ಸಂಗುಳುವ.
சார், மோ நாவ் சீனிவாசனு, மீ சௌராஷ்டிரா சேதனம். மொர பெட கே எஸ் தருண்குமார். ಇಲ್ಲ வருஷம் டென்த்து நானூற்றி தொண்ணூத்தோரு மார்க் கடை முல்லா மார்க்கு சௌராஷ்டிரா முல்லா மார்க் முல்லா மார்க் கடை படுத்தாகன்னு அவரியா. ಈಗ ಕೋಣ ಚೋದಡೆ ಏನದಿ ಮುಲ್ಲ ಹರ್ಮಂಬಿ ஒன்னாப்புல எட்டாப்புலங்க அழகுமலா ஸ்கூலுங்க மணலூரும் சோதியா எவ்வளோ டாப் ஃபைவ் எவ்வளோ அது அங்குமுல ஃபுல்லாக அவனதாக்காகு மீ சோதே ஸ்கூல் சௌராஷ்டிரா ஸ்கூலுமோ மோகலை அஸ்கினு ಚೊಕ್ಕಟ್ ವದ್ಯಾನು ಒಂಗಡಿ ಚೋದೆ ವದ್ಯಾನು ಫ್ರೆಂಡ್ ವದ್ಯಾನು ಏರಿಯಾ ಚೊಕ್ಕಟ್ ಚೋದನ ನಂಬಿಕೆ ಮೋ ಸೌರಾಷ್ಟ್ರ ಸ್ಕೂಲ್ ಚೊಚ್ಚೆಯ ನೈನ್ತ್ ಟೆಂತ್ ತೆಲಗ அறிகுறி உள்ள சொச்ச தெத்த தலசு பள்ளி தாளாளர் ஏஆர் ஜெகநாதன் சார், பள்ளி தலைமை ஆசிரியர் பி பிவி சீனிவாசன் சார், அத்த அத்த ரிட்டையர்ட் ஏரியா அத்த sir J K J J Jothikumar sir. தென்னாத எங்கள் கிளாஸ் வத்தியானு அஸ்கினு மன ஹர்மம் மெந்தியா இல்லை பிள்ளாக ஆமி ಚೊಕ್ಕಟ್ ಚೊದರೇಸು ತಿಮಿ ಘಮರ್ ಚೊಕ್ಕಟ್ ಸಿಗಡ್ಡುವ ಖಂಡಿತ ಲಪ್ಲ ಫಸ್ಟ್ ಅವಡೈ ಆಮಿ ಅವಡ್ವೇಸ್ తెల ನಂಬಿಕೆ మీ బాబు సెవి సంగయ్య இதே மாதிரி முல்லா மிட் டெஸ்ட் வந்து ஹர்மங்கரையா எவ்வளோ கிளாஸ் ஃபஸ்ட்டு எவ்வளோ ஹர்மங்கரையா அந்த டென்த்து மவி ஃபைனல் எக்ஸாம் சாருங்க first entire quarterly halfly ninth tenth அஸ்கிமா first கடைசி டென்த்துமா ஃபஸ்ட் மார்க் கட்டுறியா ஸ்கூல் ஃபஸ்ட்டு இல்லைங்க மீ சரஸ்வதி அஸ்கிங்க மீ.
பாபு, துமி மதுரை மவி உள்ள ஏரியா அம்சத்தை?
மதுரை மவி எல்கேடி நகரும் சத்த.
எல்கேடி நகர். வா, எல்கேடி நகர் கிரேட் பாபு. சரி, எல்கேடி காய?
எல்கேடி மனரியா ಅವರ சௌராஷ்டிரா சமூகமும் ಮೊಟ್ಟಾನ್ ತೆಂಗ ನಾವು எல் கே துளசிராம் ஐயா.
ஓ கிரேட் பாபு.
ಅದಾಮಿಯಾವಿ ಸೌರಾಷ್ಟ್ರ ಸ್ಕೂலும் ಇಕ್ಕದನು ಚೋದರಾಸ್ ಮಿನದಿ தெனு செலக முக்கியமான காரணம்.
ஓ கிரேட் கிரேட். ಕದೊಟ್ಟು ಅವಿ ಇದನ್ನ ಹೊಸಮು ಎಂಗ ಪತ್ತಿ ಕಲ್ರಸಿ ತೆಂಗ ಕೋಟ್ ಸೀರಿಯಸ್ ತು.
கோட் சீரியஸ் மினதி ಅವರ ಸ್ಕೂಲುಮು ತೆಂಗೊಂಡ ಸೆಲ ಸೇತ.
ஓ கிரேட் கிரேட். தெனு ಅಂಗುನ್ ದುಸರ ಕಾಯಿ ಕಾಯಿ ಚೊಕ್ಕಡ್ ವಿಷಯಂ ಕೆರಿಯಮಿ ತೋ ಕಲಾಯ್ಯ.
துஸ்ரா ಅವರ ஸ்கூல் ಬಂದೆಯ ಒಂಡ ಮೊಟ್ಟ ವಿಷயம்.
ಚೊಕ್ಕಡ್ ಉಂಡ ಉಂಡ ಪ್ರಮಾದಂಗನ್ ಸಂಗರಸಿತು ಎಲ್ ಕೆ ಟಿ ಎಲ್ಲ ಭವಾನ್ಗಿನ್ ಅದು ಚೋದರೆ ಪೋಲ್ಡಮು ಇಕ್ಕ ಕನೆಕ್ಷನ್ಸ್ ಇಕ್ಕ ಘಣಂ ಖರೀದಿರಸಿ ಕೋಡವಿ ಕೋಡ್ ಘಣಂ ಖರೀದಿರಸ್ ಮನತ ಕರೆಕ್ಟ್ ಉಂಟು ವಿಸ ಎಲ್ಲಮಮ್ ಎಲ್ ಕೆ ಟಿ ಎಂಗ ಏರಿಯಾಮ್ ತು ಅವರಿಯ ಮನತ ಅಂಗುನ್ ಹೈಲೈಟ್ ಇಕ್ಕ ಚೊಕ್ಕ ಚೊಕ್ಕ ವಿಷಯಂ ಗಣವಿ ತೋರ ಚುಟೂರ್ಗನ್ಸ ತೋರ ಅಟ್ಮಾಸ್ಫಿಯರ್ ಚೊಕ್ಕಟ್ ಸ ಕಂಡಿಪ್ಪನು ಇಲ್ಲ ಭವ ಸೋನು ಎಲ್ ಕೆ ಟಿ ತುಳಸಿರಾಮನ್ ಭವ ಸೋನ್ ತುಮಿ ತುಮಿ ಒಂಡ ನಾವು ಕಡಿ ತೆನಮಿ ಇಲ್ಲ ಮಮ್ಮಿ ಮಮ್ಮಿ ಮೆಲ್ಲರಸಿ ಸಂತೋಷ ವರಸಿ ಕಂಡಿಪ್ಪನು.
தோர் ಸಂಗಾಡಿ ವತ್ತಕರಿಯ ಮೇನ್ ಸೊಂಪುಲ ವರಸಿ. ತಮ್ಮ ಉಂಟ ಉಂಟ ಹೈಲೈಟ್ ಕನುಸ್, ಉಂಟ ಉಂಟ ಪಾಯಿಂಟ್ ಕನುಸ್ ಬಾಬು ಜೊಲ್ರಿ ಜುಕಿಯ ಅವಿ ತಲ ಅಟ್ಮಾಸ್ಫಿಯರ್ ದೇಹದಾನು ತಲ ಚುಟ್ಟೂರ್ಗನಲ್ಲ ಬಾಬು ತಲ ವೇ ಆಫ್ ಲೆಂತ್ ಅವಿ ಚುಟ್ಟೂರ್ಗನ್ಸ ಸೊಂಪುಲ ವರಸಿ. இந்த வித்தியாசமே உண்ட எக்ஸ்பீரியன்ஸ் பபுஜல் மேவி இந்த இன்டர்வியூ சீரியமி.
Sourashtra World YouTube சேனலுமும் தினேஷ் பாபு மெனத்த நவீனும் அவர சமூகம் உள்ள சேர்த்த உண்ட பற்றுமும் அவர பிள்ளன் சௌராஷ்டிரா பிள்ளன் கோட் கோட் ஃபர்ஸ்ட் மார்க் கர்ராசி தெங்க பூராஜி உண்ட பேட்டு ஜெரியினும் தெண்ட கெனம் கர்ராசி தெங்க எல்லா டைம் thanks உங்களர்சி. தெலே டைமுக்கு அவர சமூகம் எங்கேனோ அஸ்கிதனோ தெங்க தெங்க பிள்ளனு கவினோ அவர சௌராஷ்டிரா பொல்டமு தைடா பொல்டம் அவினோ கூதங்க செச்சுனமணி மெல்லரசி. கூதங்க செச்சத்தொலையும் இல்லை பொல்டம் அவினு தெங்க காய் காய் வசதி பஜை இக்கு கெரிதத்துக்கு அவர தாளாளர் ஐயா உயர்திரு ஜெகநாத் ஐயா தயார்கன் சேமனத்தை எல்லா டைம் கலலிக்கணும். அஸ்கிதங்க நமஸ்கார் கலிக்கணும். நமஸ்கார் கல்லரசி.
ஜுக்கு சந்தோஷம். அஸ்கிதனு சீரானோ டென்த்து ப்ளஸ் டூ தேடா பொல்டம் சோத பிள்ளனவி இக்க கெணம் கடித்தியாசி துமி அஸ்கிதனு ஐக்கிறானோ. இதே மாதிரி அஸ்கி குமான் அஸ்கி டேலண்டட் சத்த எங்க பூரா பராட் கல்யாணம் மனத்த ஒன்டே அவடனும் சௌராஷ்டிரா வேர்ல்டு ஜுக்கு ப்ரோக்ராம் அமைக்கல சத்த வெதுர் வதனி மத்தோட ப்ரோக்ராம் அமைக்கல சத்த.
அவி இன்னும் ஒரு டேலண்ட் அஸ்கி சத்த நம்ம செஸ் போர்டுமோ கேரமோ நம்ம இன்டர்நேஷனல் லெவலுமோ ஜியாக்கு பூரா நான் இல்லை பிள்ளைங்க பூரா இன்டர்வியூ இருபத்தாறு இருபத்தாறு எபிசோட் பெனிஃபிட் சிலம்பம்லேயே ஒரு பிள்ளை தெல்ல பிள்ளைங்க அவி இன்டர்வியூ இந்த மாதிரி டேலண்டோட பிள்ளைங்களானோ உள்ள புலகம் போயவோ அவி ரெடி. இதே மாதிரி இந்த விஷய டேலண்டட் மாதிரி உங்களோட டேலண்டட் தெக்கெங்கனோ ஏர் நிகழ்ச்சி திரும்ப.